வந்து பாருங்களேன். அதாவது அதனால தான் சொல்கிறேன், அண்ணன் seeman என்றைக்குமே ஜெயிக்க மாட்டாப்புல. இதெல்லாம் பல பேர் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் கூட அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பிரியகுமார் அப்படிங்கிற துரோகியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரியகுமார் அப்படிங்கிற பச்சோந்தி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இவ்வளோ பெரிய வார்த்தை நீ சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆமாங்க, அதான் உண்மை. இந்த ஒரு ட்விட்டர் படிங்க, உங்களுக்கே வந்து புரியும். இனி பேச மாட்டேன்னு சொன்னேன், இருந்தாலும் ஒன் லாஸ்ட் டைம் அண்ணன் seeman உனக்கு வந்து புரியுதா, சீமானுக்கு வந்து புரியுதான்னு கேட்டிருக்காரு. ஊரில் கிரிக்கெட் மேட்ச்லாம் வந்து நடக்கும். அப்போ வந்து மெயின் பேட்ஸ்மேன்லாம் வந்து அவுட் ஆகி போயிடுவாங்க. அப்போ பிரேக்கில் ஒரு அண்ணன் வந்து லுங்கியோட வருவார்ல, அவர் லுங்கியோட வந்து அப்படியே எனக்கு வந்து 4 பால் போடுங்கடான்னு கேட்பார்ல. அவர் பிச்சில் நின்னாலும் அவருக்கும் மேட்சுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்ல. அப்படிப்பட்ட அண்ணனா seeman வந்து மாறிட்டாரு. seeman வந்து அப்படிப்பட்ட ஒரு அண்ணனா தான் seeman வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. seeman வந்து சும்மா வாழ்வான்னு கத்திக்கிட்டே இருப்பாரா. seeman வந்து கிரிக்கெட் விளாட்றதுக்கு அந்த மேட்ச்சில் ஒரு ஆள்லாம் கிடையாது, அந்த 11 பேரில் ஒரு ஆள்லாம் கிடையாது. மேட்சுக்கு சம்மந்தமெல்லாம் வெளியே நின்றுருப்பார், லுங்கி கட்டியிருப்பார். ஆனால் வந்து எனக்கு 4 பந்து போடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆள் தான் seeman. seeman அவர்களை இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாப்புல அப்படின்னு சொல்லி பாருங்க. எதனால படுத்துறாப்புல அப்படின்னா, seeman வந்து விஜயை விமர்சிட்டாரா. இவர் ஒரு விஜய் ஆதரவாளர் இல்லையா பிரியகுமார். அப்போ விஜயை விமர்சிச்சா அப்புறம் பிரியகுமாருக்கு வந்து பொங்குமா பொங்காதா, உணர்வு வருமா வராதா? இப்போ seeman அவர் விமர்சிட்டான்னு சொன்னோன்னே நம்மளுக்கு பொங்குதா இல்லையா? அப்போ இவருக்கு பொங்காதா? இவர் யார்? விஜயோடைய ஆதரவாளர் இல்லையா? விஜய் பெரிய புரட்சியாளர் புடுங்கி இல்லையா? அந்த புடுங்கி எப்படி திமுக எதிர்க்கிறாரு தெரியுமா? அங்கிள் ஸ்டாலின் சொல்லிட்டாரே. seeman என்னைக்காவது அங்கிள் ஸ்டாலின் ஆன்டி ஸ்டாலின் சொன்னதுண்டா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அப்போது என்ன seeman யோசனை பண்ணுற அப்படின்னா, நயன்தாரா வந்தால் கூட தான் கூட்டம் கூடும். திரையில் வரும் நடிகர் நேரில் வரும்போது அவர்களை பார்க்க இயல்பு, பார்க்க மக்கள் வருவது இயல்பு தான். விஜய்க்கு வந்த கூட்டத்தை விட நயன்தாரா வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டாரா. அண்ணனுக்கு வந்து தாங்க முடியலை, அண்ணன் வந்து பொங்கி வச்சிருக்காரு. இதுதான் வந்து மிக முக்கியமான பதிவு. சாரி அண்ணா, அவங்க எல்லாரும் அட்லீஸ்ட் ஜெயிக்கிறதுக்காக சீரியஸாக முயற்சி பண்ணுறாங்க. seeman அண்ணாமலை இதெல்லாம் தனி ரகம், ஜெயிக்கிறது அவங்க நோக்கமே இல்லையா. ஏதாவது விஜயெல்லாம் வந்து ஜெயிக்கிறது சீரியஸாக முயற்சி பண்ணுறாரா, அதிமுகலாம் ஜெயிக்கிறது சீரியஸாக முயற்சி பண்ணுறாங்களா? ஆனால் வந்து சீமான்லாம் முயற்சி பண்ணுற, சீமான்லாம் தனி ரகம், அவங்க நோக்கம் வந்து ஜெயிக்கிறது அவங்க நோக்கமே இல்லையா, seeman நோக்கமே இல்லையா. வெற்றி தோல்வியை நடுவில் நின்று ரவுண்டு விட்டு சம்பாரிச்சுட்டே இருப்பாங்க. அண்ணாமலை சீமானை ஒன்றா சேர்த்துட்டாப்புல. அண்ணாமலை ஒரு ஆள், அந்த ஆள் வெக்கமாக இல்லை. இதாண்டா கேவலமான பச்சுவந்தி அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம கரெக்டாக பேசணும், இல்லைன்னா நம்ம வாயில் வந்துடும், பிடிங்கி அதான் வந்துடும். அதுதான் கொஞ்சம் கரெக்டாக பேசிக்கிட்டு இருக்கிறேன், கோவப்படாதீங்க. அப்போ என்னென்னா, seeman வந்து நடுவில் நின்று ரவுண்டு கட்டி சம்பாரிச்சிட்டே இருப்பார். இவர் தான் விளக்கு பிடிச்சி பார்த்தார். யோ புரோக்கர் சங்கர் மாதிரி பேசினாப்புல, பிஸ்மி மாதிரி பேசினாப்புலன்னா பிஸ்மியை போட்டு பொழந்துட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. புரோக்கர் சங்கரை போட்டு பொழந்துட்டேன் பார்த்துருப்பீங்க. இப்போ அதே கருத்தை பிரியகுமார் அண்ணன் வச்சா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அவர் திருப்பி வந்து இவர் பெரிய பிடுங்கி அவர் சொல்லிட்டாரு, வா புரோக்கர் ஏதாவது ஒன்று சரி விடுங்க. அதில் என்னென்னா, பாவம் தொண்டர்கள், குறிப்பாக மீதி 233 வேட்பாளர்கள் தான் பாவம். நம்ம பாவம் என்னென்ன சொல்கிறா பாருங்க, கம்பி கட்டுற கதையென்னா அடிச்சு விட்றாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன சீமானை வச்சு வளர்ந்துக்கிட்டு இப்படி சீமானுக்கு எதிராக கருத்து போடுறதுக்கு உங்களுக்கே வந்து மனசு உள்ளு மனசு குத்தலைன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் வைங்களேன்.
சரி, அடுத்து இன்னொரு கமெண்ட். இதுதான் ரொம்ப சீரியஸான கமெண்ட். இது சீரியஸாக தான் நீங்கள் பார்க்கணும். என்னன்னா, சீமான் திமுக விமர்சிக்கிறதே இல்லை, சீமான் திமுக விமர்சிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏ என்னென்ன சொல்கிறான் பாருங்க, இல்லை புரியலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டிஎம்கேவை அடித்து டிஎனை குலுங்க வைக்கிறதுல நம்பர் 1 வந்து சீமான் தானா. இதில் சீமானுக்கு முன்னாடி இபிஎஸ்சி டிவிக்கெல்லாம் ஒரு ஆளே இல்லையா. அதை விஜய்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா விஜயோடைய ரசிகன் இல்லை, விஜயோடைய கட்சிக்காரர்ல விஜய் சொல்ல மாட்டேன். டிவிக்கே அடித்து வெறித்தனமாக சம்பவம் பண்ணதில் சீமான் தான் நம்பர் 1. ஆனால் சீமானை வந்து எது தடுக்குது? வெறித்தனமாக சம்பவம் பண்ண எது சீமானை தடுக்குது? சீமானை வந்து டேக் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் திமுக பேசுனீங்க அப்படின்னா தமிழ்நாடே குலுங்கும், உங்கள் முன்னாடி திமுக, அதுக்கப்புறம் திமுகங்கிற பாருங்க, இந்த அதிமுக விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லை. அப்படி இருக்கும்போது சீமானை நீங்கள் வந்து திமுக விமர்சிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், எது உங்களை தடுக்குது, இது நான் இதுக்கு மேலே விமர்சிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு திமுக விமர்சிக்கிறமேன்னு விமர்சிச்சுட்டு வந்து இருக்கீங்க. உங்கள் பொட்டென்சியலே வேற. எப்படியெல்லாம் வந்து கம்பு சுத்துறா பாருங்க. அதுக்கு தான் வந்து நான் போட்டிருந்தேன், இல்லை புரியலை, சீமானை வந்து சீமான் தினம் தினமும் திமுக ஸ்டாலினை கேள்வி கோடு கொண்டு தான் இருக்குது. உருட்டு விஜய் மாதிரி அங்கிள் ஸ்டாலின் ஆண்டி ஸ்டாலின் சொல்லணுமானா? ஏன்னா அங்கிள் ஸ்டாலின் சொன்னாதான் இவருக்கு வந்து இந்த வீரியமாக தமிழ்நாடே குலுங்கும் போல இருக்கு. ஏன்டா ஒரு முதலமைச்சரை குறிப்பிடும் போது அங்கிள் ஸ்டாலின் ஒருத்தன் சொல்லிட்டான்னா அது வந்து ஒரு பெரிய ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்கன்னா கேவலமா இல்லை? அங்கிள் ஸ்டாலின் சொல்லுது பெரிய கேவலம். இது அவன் ஒரு கேவலமான அரசியல் பண்ணிருக்கிறான். உச்சா நடிகனை வந்துக்கிட்டு அங்கிள்னு சொல்லணுமா? அங்கிள்னு சொன்னாதான் இது பண்ணுறது ரைட்டு. கிட்ட வந்து பாருங்களேன். அதாவது அதனால தான் சொல்கிறேன், அண்ணன் சீமான் என்றைக்குமே ஜெயிக்க மாட்டாப்புல. இதெல்லாம் பல பேர் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் கூட இருந்த துரோகி நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து சூப்பராக இருக்குது. நம்ம ஏன் ஒரு துரோகி பச்சோந்தி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, அண்ணன் சீமானை வச்சு வளர்ந்துட்டு நாம் தமிழர் கட்சி வச்சு வளர்ந்துக்கிட்டு சீமான் முதலே குத்துறது இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் துரோகி. துரோகி எப்போ இருப்பான்? நம்ம கூடயே இருப்பான். நம்மனா நம்ம எதிரிட்ட காட்டி கொடுத்து நேரம் வரும்போது வேலையை காமிச்சு விட்ருவான். அந்த துரோகி தான் நம்ம அண்ணன். விஜய் வராதுக்கு முன்னாடி வரையும் நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி, நான் தமிழன் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு விஜய் வந்ததுக்கப்புறம் விஜய் வந்து திராவிட தூக்கிட்டு வரான்னு சொல்லி தெரிஞ்சோம். திராவிட ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு இருந்து விஜய் சொல்லிட்டாப்ல, விஜய் வர்ற முழுக்க முழுக்க ஈவேரா தூக்கிட்டு வராப்ல தெரிஞ்சோம். விஜய்க்கு முட்டு கொடுக்கறதுக்கு இல்லை, அதுக்கு பேர் கேவலம். முட்டு கொடு, அதுக்கு சீமானை விமர்சிக்கிற பாரு, சீமானை ஜெயிக்க மாட்டாருன்னு, அதுதான் துரோகி. அடுத்து இந்த அட்வைஸ் தான் என்னன்னா, வேணாம் இந்த ரூட்டு ஒர்க் அவுட் ஆகாதுன்னு எவ்வளவோ படித்து சொல்லியும் அதில் தாண்டா காலம் வைப்பேன், ஏன்னா இது நல்லா இருக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஃபைன், இனி எதுவும் சொல்லலை அப்படின்ட்டு அடுத்து சொல்கிறாரு. ஆனால் ஒன்று 2026 8% 8 விழுக்காட்டுக்கு ஒரு விழுக்காடு குறைஞ்சாலும் அன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் துரத்தி துரத்தி அடிப்பாரான். யாரு நீ போய் திமுக காரனுக்கு அதிமுக காரனுக்கு முட்டு கொடுக்க, அவன்கிட்ட போய் துரத்த துரத்த அடி, இல்லைன்னா தவக்கலை கட்சிக்கு வந்து முட்டு கொடு. ரெண்டாவது நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்கு 8% கீழே வந்து குறையுது?
என்னன்னா அண்ணன் seeman ஜெயிக்க மாட்டார், அண்ணன் seeman வந்து ரவுண்டு கட்டி எல்லாத்துட்டையும் எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்களாமா, விஜயெல்லாம் seeman வந்து ரவுண்டு கட்டி பணம் வாங்குவார், ஜெயிக்கவெல்லாம் மாட்டார் அப்படின்னு சொன்னாலும் இந்த மாதிரி தானே விமர்சனம் வந்து வைப்பார். இதே மாதிரி தான் பல ட்விட்டுகளை வந்து போட்டு அண்ணன் சீமானுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து பேசியிருக்காப்புல. இதில் ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்தரலாம். முதல்ல நான் வந்து பிரியகுமாரை வந்து விமர்சிக்கிறேன். என்னென்னா இந்த சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுத்தாப்புல. அப்போ நான் வந்து பேசினேன், சவுக்கு சங்கர் ஒரு கேவலமான இழிவான ஒரு சல்லிப்பைய, அந்த சல்லிப்பயலுக்கு வந்து முட்டு கொடுக்குறியே, உனக்கு வந்து வெக்கமா இல்லையா பிரியகுமார், நான் ஃபஸ்ட்டே வீடியோ போட்டிருந்தேன். அப்புறம் திருப்பி இடையில வந்து என்னென்னா நம்மளுக்கு நாம் தமிழர் கட்சி IT wing தலைவி சுனந்தா வந்து சுனந்தா வெண்ணிலா, அவங்க பேரை நான் இப்போ மியூட் பண்ணிடுவேன். ஏன்னா பேரை சொன்னால் கூட அவங்க வந்து நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையாளர்கள் அவங்க. இந்த எல்ஜிபிடிக்கு ஆதரவாக அந்த ஐடி விங்கில் இருக்கவங்க சொன்னா அப்படின்னு நான் பேசினேன். அப்போது நம்ம சேனலுக்கு அவங்க வந்து ரிப்போர்ட்லாம் அடித்தாங்களே, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இவர் சப்போர்ட் பண்ணார். சரி நம்ம அண்ணன் தானே அப்படின்னு சொல்லி நம்ம சரி இதுக்கு மேலே விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அண்ணன் சீமானுக்கு எதிராக இப்போ பேச ஆரம்பித்தாரோ அப்போ இவரை நம்ம என்ன ஒன்று அடிக்கணும், அவ்வளோதான். பெத்த தாயே வந்து தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேச ஆரம்பித்தாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பேசித்தானே ஆவோம். பெத்த தாயே நம்ம எதிர்க்கிறது துணிச்சிட்டோம் அப்படின்னா இவரெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு தான் சொன்னோம். அதில் ஒன்று குறிப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ சீமானை நான் விமர்சிக்கலாம். இப்போ சீமானை ஒரு விஷயம் பண்ணுறாருப்பா, அது வந்து எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு விமர்சனம் பண்ணலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த தவக்கலை கட்சியை ஆரம்பிச்சு சீமானை விமர்சிக்கிறது, அது மாதிரி இந்த ஏடிஎம்கே ஆரம்பித்து ஆதரிச்சுக்கிட்டு சீமானை வந்து விமர்சிக்கிறது, இந்த பாஜக ஆதரிச்சுட்டு சீமானை விமர்சிக்கலாம் கேவலத்தோட உச்சம். அதுவும் சீமானை வச்சே வளர்ந்துக்கிட்டு, நாம் தமிழர் கட்சியை வச்சு வளர்ந்துக்கிட்டு சீமானை வந்து காலி, seeman ஜெயிக்கலாம் மாட்டார், சீமான்லாம் ஒன்றுமே இல்லை, அந்த வேட்டி கட்டிட்டு ஒருத்தர் சுற்றுவான்லாம் அந்த மாதிரி தான் seeman அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்ம என்ன பண்ணோம், அடிச்சு தானே அவனுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். ஏடா இல்லை எனக்கு அதான் தெரில, கேவலமாக தெரிலையா? நாம் தமிழர் கட்சியை வச்சு வளர்ந்துக்கிட்டு சீமானை வச்சு வளர்ந்துக்கிட்டு சீமானை வந்து ஜெயிக்க மாட்டார், seeman அந்த லுங்கி கட்டிட்டு திம்பார், கிரிக்கெட் மேட்சுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை, 4 பால் போடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவர் தான் சீமானு அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறதுக்கெலாம் வந்து பணத்தை வாங்கிட்டு ரவுண்டு கட்டிட்டு இது பண்ணுவார் சொல்கிறதுக்கெலாம் குத்தலை சீமானை வச்சு வளர்ந்துக்கிட்டு. ஆனால் இப்போ உங்களுக்கு உடனே அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம், இப்போ உங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன் தேவையில்லை, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நாம் தமிழர் கட்சிக்கு போட்டோன்னே பண்ணி விடுங்க பண்ணி விடுங்க, நீங்கள் பண்ணி விட்டாலாம் என்னை வந்து ஒன்றும் பிடுங்க முடியாது. என்னென்னா இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரன் உங்களுக்கு வந்து தேவையில்லை, நாம் தமிழர் கட்சி வந்து உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இப்போ நடிகன் விஜய் கட்சிக்காரன் இருக்கான், அவன் வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவான். அதானே இது கேவலமான இழிவான பொழப்பு. இந்த பொழப்புக்கு வேற வேலை பார்க்கலாம். சாரி, வேற வேலை நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்க பெண்களை நான் ஒன்றும் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் கூட பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பண்ணிருக்கேன் வேறு சேனலில், இந்த சேனலில் வேறு சேனலில், அது நம்ம ஆட்களுக்கு நிறைய பேர் தெரியும். காசுக்கு அந்த சேனல் சரியா, இது வந்து நம்ம கட்சிக்கு ஆதரித்து பேசுகிறது. காசுக்கு பண்ணணும்னா அந்த மாதிரி போயிடலாம் சரியா. இந்த பயில்வான் ரங்கநாதன் மாதிரி கூட என்ன பண்ணிடலாம், காசுக்குன்னு அந்த மாதிரி பேசிடலாம். ஒரு நடிகை அப்படி பண்ணுறாங்க, ஒரு நடிகை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பயில்வான் மாதிரி கூட பேசிடலாம். பிக் பாஸ் ஆதரித்து சினிமா படங்களை ஆதரித்து பேசிடலாம். ஆனால் வந்து அது காசுக்காக பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் சீமானை வீழ்த்தி தான் நான் வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குல்ல, சீமானை வச்சு வளர்ந்துட்டு சீமானை வீழ்த்திட்டு seeman மேலே குற்றச்சாட்டை வச்சுட்டு சீமானை வந்து எல்லாம் இந்த மாதிரிலாம் கேவலம் விமர்சிச்சுட்டு அந்த காசில் அதில் வந்து இந்த சீமானை விமர்சித்து நான் வந்து seeman விஜய் விமர்சிக்கிறாரு, அப்போ நான் சீமானை விமர்சிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இதை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணுறது இருக்குல்ல, அதுக்கு வேறு சேனல் ஆரம்பித்து வேறு விஷயங்கள் என்னை மாதிரி கொண்டு போகலாம். பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணலாம், நல்லா காசு வரும். இந்த சேனலில் கூட ரிவ்யூ பண்ணால் காசு கம்மியாக தான் வரும். ஏன்னா பொலிட்டிக்கலுக்கு வந்து காசு கொடுக்க மாட்டான். 1000 வியூஸுக்கு வந்து 30 ரூபா அதிகபட்சம் கொடுத்தாலும் போச்சு, 20 30 கொடுப்பான்னு வைக்கல. ஆனால் அதுக்கு நல்லா காசு வரும். பிக் பாஸ்க்கு ரிவ்யூ பண்ணீங்க அப்படின்னா நல்லா காசு வரும். அப்போ அந்த மாதிரி வேலையை கூட பார்க்கலாம் தான் சொன்னேன். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னா, பார்க்குற ஆட்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்போ இவருடைய முகத்தை நம்ம வந்து கிழிக்கணும். ஏன்னா நம்ம விட்டுட்டோம், நானே விட்டுட்டேன். ஏன்னா இடையில இவர் வந்து பேசினார், seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சோடனே அந்த பரத் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பான், அந்த செக்குலர் வாய்ஸ் அப்படின்னு சொல்லி, அவன் தான் seeman அண்ணன் அக்கா காளியம்மாள் கொடுத்து பேசின ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணது. அவன்கிட்ட போய் இவர் பேட்டி கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சது, seeman வந்து ராஜபட்சே சந்திச்சது ஒன்று தான். seeman வந்து தமிழ் மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டார், நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு துரோகம் பண்ணிட்டார். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதைங்கன்னா அடிச்சு விட்றான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு சந்திப்பை வச்சுக்கிட்டு என்னென்னலாம் இப்போ பண்ணுறாங்க, பண்ண முடியுமோ அதை அத்தனையும் வந்து பண்ணிட்டு அதில் ஒரு கேவலமான இழிவான அரசு. என்ன விஜய் கட்சிக்காரன் எனக்கு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம், அப்போ இப்படி பேசுனா விஜய் கட்சிக்காரன் யூடியூப்பில் நிறைய பேர் இந்த சின்ன சின்ன வாண்டுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக பேசி seeman அடித்தா பார்க்கும், அப்போ நம்ம அடிப்போம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறது இருக்குல்ல, அதுக்கு பேர் தான்டா பச்சோந்தி, அதுக்கு பேர் தான் ஊருக்கு ஊரா. நானே நாளைக்கு வந்து சீமானுக்கு எதிராக பேசினாலோ, சீமானுக்கு எதிராக பேசுறது வேற, இந்த விஜயை ஆதரித்து நான் பேசுகிறேன், என்னையே தூக்கி போட்டு நீங்கள் மிதிக்கணும், நானும் துரோகி அப்படின்னு சொல்லி என்னையே நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.